தே.மு.தி.க இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொடிநாள் பொதுக்கூட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அண்ணா சிலை அருகே தே.மு.தி.க இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொடிநாள் பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. தே.மு.தி.க கொடிநாளை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அண்ணா சிலை அருகே தே.மு.தி.க கழக நிறுவனர் தெய்வ திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நல்லாசியுடன் கழக பொதுச் செயலாளர் அன்னியார் பிரேமலதா அவர்களின் ஆணைக்கிணங்க மாநில துணை செயலாளர் எல் கே சுதீஷ் அவர்களின் வழிகாட்டுதலுக்கு இணங்க இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாபெரும் கொடிநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஆற்காடு நகர செயலாளர் கே கே பிரபு வரவேற்புரையாற்றினார். மாவட்ட அவைத்தலைவர் காசிநாதன், மாவட்ட பொருளாளர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர்கள் ஏமலதா, பாலா, பிரபாகரன், தினேஷ்குமார், ரவி, நந்தகுமார், மாவட்ட தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் நந்தகுமார், ஏகாம்பரம், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் அருள், குட்டிபாபு, கோபி, முகமது இப்ராஹிம், மோகன், ஆற்காடு கிழக்கு ஒன்றிய செயலாளர் தங்கமணி, ஆற்காடு மேற்கு ஒன்றிய செயலாளர் புண்ணியகோடி, ஆற்காடு மத்திய ஒன்றிய செயலாளர் பாபு, தமிரி ஒன்றிய செயலாளர் பாபு, கனியம்பாடி ஒன்றிய செயலாளர் முரளிகுமார், திமிரி பேரூர் கழக செயலாளர் பாபு, விழாப்பாக்கம் பேரூர் கழக செயலாளர் சந்திரசேகர், கலவை பேரூர் கழக செயலாளர் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான பி ஆர் மனோகர் தலைமையில் நடைபெற்ற இந்த மாபெரும் கூட்டத்திற்கு முன்னாள் சென்னை எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் கழக மாநில இளைஞரணி செயலாளருமான கு நல்லதம்பி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுக்கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.